நம்ம Om Sai real estate viewers அனைவருக்கும் சாய் வணக்கம். நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா த்ரீ ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த த்ரீ ஏக்கர் தென்னந்தோப்பு வந்து வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்கல்ல, பார்த்துட்ருக்கிற அழகான ஹவுஸு தார் ரோடு பேஸ்லேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி வந்துடுது. தார் ரோடு பார்த்துக்குங்க. தார் ரோடு பேஸில் மூணு ஏக்கர் எடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாதுங்க. ஐம்பது சென்ட் வீட்டோட வேணும்னா ஐம்பது சென்ட் எடுத்துக்கலாம். இல்லை ஐம்பது சென்ட் வீடு இல்லாமல் வேணும்னா ஐம்பது சென்ட், ஒரு ஏக்கரு, ரெண்டு ஏக்கரு, உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ப்ராப்பர்ட்டியில் வந்து லேண்டு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் பிரித்து எடுத்துக்கலாமுங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். தார் ரோடு ஃபேஸ்லேயே எடுத்துக்கலாமுங்க. தார் ரோடு ஃபேஸு ஃபுல் ஃபென்சிங். எவ்வளோ சென்ட் ஐம்பது சென்ட் எடுத்தாலுமே வந்து பாதுகாப்பாக உங்களுக்கு ஃபுல் ஃபென்சிங் வித் கேட் வந்து போட்டு கொடுத்துடலாம். அந்தளவுக்கு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்த்துட்ருக்கோங்க. ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு சூப்பராக இருக்குது. வாட்டர் சோர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்போ உங்களுக்கு bore, free service, water storage tank எல்லாமே வந்து உங்களுக்கு வந்துடும். ட்ரிப் இரிகேஷன் சொட்டு நீர் பாசனம் மூலமாக வந்து நீங்கள் ஐம்பது சென்ட் எடுத்தாலும் ரெண்டு ஏக்கர் ஒரு ஏக்கர் எவ்வளோ எடுத்தாலும் சொட்டு நீர் பாசனம் மூலமாக வந்து எல்லா மரங்களுக்கும் பாயிற மாதிரி நல்ல நாட்டு தென்னை மரங்களே வந்து பார்த்துட்டிங்கன்னா காட்டுக்குள்ளே இருக்குதுங்க. உங்களுக்கு அதிகபட்சமாக வந்து பார்த்துட்டிங்கன்னா கோவில்பாளையம் ஏரியாவில் அமைஞ்சிருக்குது. Pollachi to Coimbatore main highway ரோட்டிலேருந்து நீங்கள் வந்து த்ரீ டு ஃபோர் மினிட்ஸில் வந்து லேண்டை ரீச் பண்ணிடலாம். அந்தளவுக்கு மிக அருகில் அமைஞ்சிருக்குது. டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஓம் சாய் எஸ்டேட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. தேர்ட்டி டேஸ் நம்ம அப்லோட் பண்ணதுலேருந்து தேர்ட்டி டேஸில் வந்து ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் ஆயிரும். அதுக்குள்ளே ஃபாஸ்ட்டாக வந்து முடிக்க பாருங்கள்.